நான் வந்து ஊராட்சி மன்ற ஏமப்பூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர், அதிமுக கிளை கழக துணை செயலாளர். எனக்கு வந்து இந்த அதிமுக எனக்கு பிடிக்கல, செயல்பாடு சரியில்லை. அதனால எனக்கு அண்ணாமலை செயல் எனக்கு பிடிக்குது. அதெல்லாம் அண்ணாமலை எனக்கு பிடிக்கணும்னு அந்த இதை அதிமுக வேட்டியை கட்டிட்டு bjp வேட்டியை கட்டுறேன். கட்டினேன். அண்ணன் தலைவர் ஏவா வேலு செயல்பாடு நல்லா இருக்குது, ஏவா வேலு மாவட்ட தலைவர் செயல்பாடு நல்லா இருக்குதுன்னு நான் அவர் தலைமையில் சேர்றதுக்கு பெருமைப்படுறேன். அண்ணாமலை ஜெய், அண்ணாமலை வாழ்க,
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில தலைவர் அண்ணாமலை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
நான் வந்து ஊராட்சி மன்ற ஏமப்பூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர், அதிமுக கிளை கழக துணை செயலாளர். எனக்கு வந்து இந்த அதிமுக எனக்கு பிடிக்கல, செயல்பாடு சரியில்லை. அதனால எனக்கு அண்ணாமலை செயல் எனக்கு பிடிக்குது. அதெல்லாம் அண்ணாமலை எனக்கு பிடிக்கணும்னு அந்த இதை அதிமுக வேட்டியை கட்டிட்டு bjp வேட்டியை கட்டுறேன். கட்டினேன். அண்ணன் தலைவர் ஏவா வேலு செயல்பாடு நல்லா இருக்குது, ஏவா வேலு மாவட்ட தலைவர் செயல்பாடு நல்லா இருக்குதுன்னு நான் அவர் தலைமையில் சேர்றதுக்கு பெருமைப்படுறேன். அண்ணாமலை ஜெய், அண்ணாமலை வாழ்க,
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில தலைவர் அண்ணாமலை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.